பேய் பாஸ் வீட்டில் இரண்டு நாட்களாக இரண்டு நபர்கள் வெளியேறியுள்ளனர். இப்பொழுது பேய் பாஸ் வீட்டில் பத்திரகாளியும் சீனாவைச் சேர்ந்த ஜெங் யி என்ற இளம்பெண்ணும் மட்டுமே இருக்கின்றனர். இந்நிலையில் பேய் பாஸ் வீட்டின் மூன்றாவது நாளில் இன்று மாபெரும் கராத்தே போட்டி நடைபெற உள்ளது. அந்த மாபெரும் கராத்தே போட்டிக்காக சீனாவைச் சேர்ந்த இளம்பெண் பயங்கரமாக பயிற்சி செய்து கொண்டிருக்க, கராத்தே என்றால் என்னவென்றே தெரியாமல் பத்திரகாளி கருப்பட்டி காப்பி குடித்துக் கொண்டிருக்கிறாள்.
அடாடாடாடாடா, கருப்பட்டி காப்பினா கருப்பட்டி காப்பி தாயா, என்ன டேஸ்ட், அடேங்கப்பா. யாபுல பார்த்தா சாணி அடிச்ச மாதிரி இருக்கிறா, ஆனா உனக்கு கராத்தேல தெரியுமா புள்ள? अब बरा जके आ मदक मदक के के कराते है ब्लैक बेल्ट गदा हुआ. என்னது கராத்தேல பிளாக் பெல்ட்டா? ஏ அம்மா, இவ கூட மட்டும் கராத்தே போட்டியில சண்டை போட சொன்னவனா நாம சத்தியமா ஜெயிக்க மாட்டோம். இந்த பெல்லு சத்தம் அடிச்சதுன்னா மணி பன்னெண்டு மணி தானே அர்த்தம்.
பேய் பாஸ் வீட்டில் இருக்கும் ஹவுஸ்மேட்ஸுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. பேய் பாஸ் ஹவுஸ்மேட்ஸிடம் மோதுவதற்காக கராத்தே மாஸ்டர் வந்து கொண்டிருக்கிறார்.
என்னது கராத்தே மாஸ்டரா? கராத்தே மாஸ்டர்னு சொன்னாவ பார்த்தா சூனியக்காரி கிழவி மாதிரி இருக்கா.
பேய் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் அனைவரும் உடனடியாக கார்டன் ஏரியாவின் பின்புறம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ, இந்த வாரம் பியாய் பாஸ். என்ன கராத்தே போட்டின்னு சொன்னானுவ, பார்த்தா கோலத்தை போட்டு வச்சிருக்கானுவ. ஏலா பியாய் பாஸ், இது கராத்தே போட்டியா இல்ல கோல போட்டியா? நல்லா தெளிவா சொல்லுங்க.
சந்தேகமே வேண்டாம், இது ஒரு கராத்தே போட்டி தான்.
இவளா இவ கட்டாயம் மனுஷியா இருக்க வாய்ப்பில்லை. நேத்து வந்த மாதிரி போலீஸ் மாதிரி இவளும் ஒரு பேயாதான் இருப்பா.
இந்த பேய் பாஸ் கராத்தே போட்டிக்கு வந்திருக்கும் அனைவரையும் வரவேற்கிறோம். இந்த பேய் பாஸ் வீட்டின் ஹவுஸ்மேட்ஸான நீங்கள் இருவரும் உங்களுக்கு எதிரே நிற்கும் கராத்தே மாஸ்டரை தோற்கடிக்க வேண்டும். இந்த பேய் பாஸ் கராத்தே போட்டியில் பங்கேற்க கோலத்திற்கு உள்ளே வந்து நிற்க வேண்டும். பேய் பாஸ் கராத்தேவின் விதிமுறைகள். இந்த பேய் பாஸ் கராத்தே போட்டியில் பங்கேற்கும் நபர்கள் கோலத்திற்கு உள்ளே நின்றுதான் சண்டையிட வேண்டும். இந்த பேய் பாஸ் கராத்தே போட்டியில் நாக் அவுட் மூலியமாக வெற்றி பெறலாம் அல்லது எதிரே நிற்கும் போட்டியாளர்களை கோலத்தை விட்டு அவர்களை தள்ளிவிட்டும் வெற்றி பெறலாம். பேய் பாஸ் வீட்டின் ஹவுஸ்மேட்ஸ் இந்த கராத்தே மாஸ்டரை தோற்கடித்தால்தான் நீங்கள் அடுத்த நாளுக்கு கடந்து செல்ல முடியும்.
இந்த ஆயா கிளவியதான தோக்கடிக்கணும். கவலைப்படாதீய பியாய் பாசு, பூந்து பந்தாடி புடுறேன்.
என்ன சொன்னா ஆயா கிளவியா?
ஆமா, ஆயா கிளவிய ஆயா கிளவின்னு சொல்லாம பாயாசம் விக்கிற கிளவினா சொல்ல முடியும்? என்ன ஆயா கிளவி இரும்பு பைப்பை எடுத்து என்ன புல்லாங்குழல் வாசிக்க போறியலா?
உனக்கு என்ன பத்தி தெரியலல்ல, இப்ப பாரு.
அம்மாடி, என்னது இது? இத்தா பெரிய இரும்பு பைப்பையே வளைச்சிட்டா.
அடியே குட்டியான, என் கூட சண்டைக்கு வருவியல்ல, அப்போ உன் கழுத்தை திருவி உன் கையில கொடுத்துட்றேன்.
அம்மாடி, இவ இவ கண்டிப்பா மனுஷியா இருக்க மாட்டா. கண்டிப்பா இவ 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 பிப்பியாய்தான். அம்மாடி, மொத நாள்ல பார்த்தா அதே கொக்கோ கோலா பாட்டிலு.
ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் கேட்டுக்கங்க, இந்த கொக்கோ கோலா பாட்டில நான் சுத்தி விட போறேன். இந்த பாட்டில் யாரு முன்னாடி நிக்குதோ அவங்க தான் முதல்ல என்கிட்ட யுத்தம் செய்யணும்.
அம்மாடி, பாட்டிலு மட்டும் முதல்ல என்ன பார்த்து நின்னுச்சுன்னா அப்புறம் சோனியா கறி கூட முதல்ல நான் தான் சண்டை போடணும். கடவுளே, பாட்டிலு ஏன் முன்ன நிக்க கூடாது, ஏன் முன்ன நிக்க கூடாது, பாட்டிலு நிக்க கூடாது, நிக்க கூடாது.
பஜானா திங்கனே அபிளகினே கே ஹூ ஹா. நல்ல வேளை நான் தப்பிச்சேன். அம்மா சீனாக்காரி எப்படியாச்சும் ஜெயிச்சிருமா. அப்தினா பஜி கின்னக்கே கராத்தே கலாக்கி நோக நம்ம ஜினா ஹூ ஹா. யாய் யாய் காயமுய காயமுயன்னு பேசாத, போய் சண்டை போடு போ.
பேய் பாஸ் வீட்டின் முதல் போட்டி நடைபெற உள்ளது. இந்த போட்டியில் பங்கேற்க இரு நபர்களும் கோலத்திற்கு உள்ளே வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. போட்டி தொடங்குகிறது.
Be cool, be cool. யாபல யாபல, போட்டி ஆரம்பிச்சிட்டு நீ என்ன கண்ணை மூடிட்டு தியானம் செஞ்சிட்டு இருக்கற? யாபல, யா சீனாக்காரி உன்னை எட்டி மிதிக்க போறா, நீ கண்ணை மூடிட்டு என்ன செஞ்சிட்டு இருக்கற?
Be cool, be cool.
ஏ அம்மா, என்ன ஒரே அடியில சாச்சு புட்டா.
அப்பின தினத்தேக்கு தூக்கி போட்டுக்கண்ணா.
ஏய்,
என்னையே வெளியே தூக்கி போட்டுருவியா?
யாமா சைனாக்காரி, யாபல யாபல. அம்மாடி.
ஏய், அடுத்த போட்டியாளர் நீதான், உள்ளவா.
என்னது, நானா? கராத்தே தெரிஞ்ச அவளே தோத்துட்டா, கராத்தவே தெரியாத என்னால எப்படி ஜெயிக்க முடியும்? இப்போதைக்கு அந்த பேய் பாஸ் வீட்டுல சைனாக்காரி இருந்தா, இப்போ அவளும் போயிட்டா. இப்போ பேய் பாஸ் வீட்டுல நான் மட்டும்தான் இருக்கேன். என் ஒரு ஆளால இந்த கிழவியை எதிர்த்து எப்படி ஜெயிக்க முடியும்? ஏய் ஏய் பேய் பாஸ், எதுக்கு பெல் அடிச்சிய பெல் அடிச்சிய?
ஏய், கொஞ்சம் கீழே குனிஞ்சு பாரு.
அம்மாடி, நான் எப்படி காலை தூக்கி முன்னாடி வச்சேன்?
ஆமா, ஆயா கிளவிய ஆயா கிளவின்னு சொல்லாம பாயாசம் விக்கிற கிளவினா சொல்ல முடியும்?
உன்னை அவ்வளவு சீக்கிரம் அழிக்க மாட்டேன். இன்னைக்கு ராத்திரியோட இந்த பேய் பாஸ் வீட்டுல எல்லா ஹவுஸ்மேட்ஸையும் ஆல் கிளியர் பண்ண போறேன். என்னைய ஆயா கிழவின்னு சொன்னா உன்னை எப்படி அடிச்சு நொறுக்குறேன் பாரு. என்ன கண்ணு ஒழுங்கா தெரியலையா? என்ன கண்ணெல்லாம் மங்களா தெரியுதா? என்னையோடு உன் கதையும் முடிஞ்சது.
அண்ணாச்சி அண்ணாச்சி, உங்க கால்ல விழுந்து கெஞ்சி கேட்கிற அண்ணாச்சி, நான் பணத்தை திருப்பி கொடுத்துருவேன். தயவு செஞ்சு எங்க குடும்பத்தை விட்டுருங்க.
அப்பா,
எட்டி கடனை அடைக்கிறேன் கடனை அடைக்கிறேன்னு என்ன மறுபடியும் கடங்காரனாக்கிறாத.
கடனை அடைச்சிருவாங்க, கடனை அடைச்சிருவாங்க, கடனை அடைச்சிருவாங்க, கடனை அடைச்சிருவாங்க.
ஒரு வழியா ஜெயிச்சிட்டேன். ஏய், எல்லாரும் தயாரா தானே இருக்கீங்க?
ஆமா.
ஆமா.
இன்னைக்கு பாக்குறேன் யாரு நம்ம ஊட்டாண்டு வந்து வாசல்ல பணத்தை வச்சுட்டு போறான்னு.